ஹாய், நான் மேகலா. பங்குனி மாதம் சாஸ்தா வழிபாடு செய்கிறது நல்லது. பங்குனி மாதத்தில் ச வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் வந்து பங்குனி உத்திரம். அந்த உத்திர நட்சத்திரத்தன்றைக்கு சாஸ்தா கோயிலுக்கு போய் அன்னதானம் செய்தால் ஆயிரம் பசுக்களை தானம் செய்ததற்கு சமமாகும். பங்குனி மாதத்தில் வ அன்னதானம் செய்தால் பல தடைகள் நீங்கி நமக்கு நன்மை கிடைக்கும். நம்மளுக்கு இருக்கிற திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, நிலம் வாங்குறதுல தடை, வாங்கி வச்ச நிலத்தில் வீடு கட்ட முடியாத நிலை, வீடு கட்டிட்டு இருப்போம் அது பாதியிலே நிற்கும், அந்த மாதிரி தடை இருந்தாலோ, புதுசாக கட்டின வீடு புதுசாக வாங்கின வீட்டில் போய் நம்ம குடியிருக்க முடியாமல் வாடகை வீட்டில் இருப்போம், இந்த மாதிரி தடை இருந்தாலோ, நம்மளோட பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தாலோ, நிலம் வாங்குறதுக்கே தடை இருந்தாலுமே பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர உத்திரத்திற்கு சாஸ்தா கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். ஜாதகத்தில் இருக்கிற கிர கிரக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பங்குனி மாதம் பிறந்ததில் இருந்தே நம்ம வீட்டில் சாஸ்தாவுக்கு தினமுமே மாவிளக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்கிறது நல்லது. சாஸ்தா கோயிலுக்கு போயுமே மாவிளக்கு போடலாம். பங்குனி மாத மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை எந்த சனிக்கிழமையாக இருந்தாலுமே போய் சாஸ்தா கோயிலில் வழிபாடு செய்யலாம். பங்குனி உத்திரத்தன்றைக்கு போக முடியாதவங்க, வீடு பிரச்சனையில் தடை இருக்கிறவங்க, வீடு வாங்குறதுல தடை இருக்கு, கட்டிகிட்டு இருக்க வீட்டில் தடை இருக்கிறவங்க சாஸ்தா கோவிலுக்கு செங்கல் வாங்கி தானம் பண்ணலாம். ஒரு புதிய செங்கல் ஒன்று வாங்கி நம்ம பூஜை அறையில் சாஸ்தா ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம சாஸ்தா கோயிலுக்கு போகும்போது அந்த செங்கலை எடுத்துகிட்டு போய் சாஸ்தாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணி இந்த செங்கலை வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த சாஸ்தா கோவில்லையே குழி தோண்டி அந்த செங்கலை நட்டு வச்சுட்டு வரலாம். சாஸ்தா கோயிலில் கட்டட வேலை நடந்துச்சுன்னா அதுக்கு தேவையான செங்கல் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இப்படி செஞ்சால் நம்மளுக்கு சீக்கிரமாகவே வீடு கட்டக்கூடிய யோகம் கிட்டும். திருமண தடை இருக்கிறவங்க சாஸ்தாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணி பங்குனி உத்திரத்துக்கு வர்றவங்களுக்கு சாம்பார் சாதமும் தண்ணியும் தானமாக கொடுக்கலாம். திருமணம் கூடி வர்றதுக்கு மருதாணி செடியை வந்து சாஸ்தா கோயிலில் நட்டும் வைக்கலாம். அங்கே வர்றவங்களுக்கு மருதாணி கன்று தானம் செய்யலாம்.
குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டுறவங்க தேன் வாங்கி சாஸ்தாவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அங்கே வர்றவங்களுக்கும் தேன் பாட்டில் வாங்கி தானம் பண்ணலாம். நிலம் சொத்து வாங்குறதுல இல்லை இருக்கிற சொத்தில் எதுவும் பிரச்சனை இருந்தாலோ, பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தாலோ, வாங்கின சொத்தில் பிரச்சனை இருந்தாலோ, சொத்து வாங்கியிருப்போம் அதுக்கான கடன் அடைக்க முடியாமல் க இருந்தாலோ சாஸ்தாவுக்கு பச்சரிசி மாவை அபிஷேகம் பண்ணணும். மாதுளம் கன்று வாங்கி சாஸ்தா கோயிலில் நடலாம். இல்லைன்னா மாதுளம் பழம் வாங்கி கூட அங்கே தானம் பண்ணலாம். மாதுளம் கன்று இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு மாதுளம் கன்று தானம் கொடுக்கலாம். Thank you.